நமாமி ராமதூதம் தம் சர்வ காரியார்த்த சித்தையே. சுந்தரா, மூலத்தில் பிறந்த பஞ்சமுக ஆஞ்சநேயா, பண்பாளனே, எங்கள் பக்தியை பார்த்து எங்களுக்கு நல்ல சக்தியை கொடு ஐயா. நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் நிலையான தொழில் நிம்மதியும் கொடுப்பாயே. உங்கள் பஞ்சமுகத்தின் பலன்களை நாங்கள் அனுபவிக்க வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட ஒரு சக்தி உள்ள உங்களை இன்று உன்னுடைய பிறந்த நாளில் நினைக்கின்றோம், பக்தி செலுத்துகிறோம். பண்பாளனே, எங்களை ஆசீர்வதியுங்கள், எங்கள் கூடவே இருங்கள், வெற்றியாக்குங்கள், செயலனைத்தும் கைகூட எங்களுக்கு செய்யுங்கள். பக்தி ஒன்றேதான் வாழ்க்கையில் நல்லது, பஜனை ஒன்றேதான் பரமனை அடையலாம் என்ற தத்துவத்தை சொல்லி வைத்த ஆஞ்சநேயா உங்களை பிரார்த்திக்கிறேன். ஐயா, இந்தியா தமிழ்நாட்டிலே உள்ள பண்பாடு வணக்கம் என்ற அஞ்சலி முத்திரையை எங்களுக்கு சொல்லி காட்டிய பண்பாளனே வீர ஆஞ்சநேயா, எங்களையும் பார்த்து வணக்கம் சொல்லும் ஒரே தெய்வம் நீங்கள் தான் ஐயா. எத்தனை தெய்வங்கள் இருந்தாலும் அஞ்சலி முத்திரையுடன் வணக்கம் சொல்லும் ஆண்டவரே நீங்கள்தான். வாழ்வில் உயர்வடையணும், வாழ்வில் பேரும் புகழும் பெறணும், நினைத்ததை சாதிக்கணும் என்றால் தியானம்தான் ஒரே வழி. அந்த தியானத்தை மன நிம்மதியோடு இறைவனை நோக்கி நிம்மதியாக உண்மையாக ஒரே நிலையாக தியானம் செய்தால் வாழ்வில் முன்னேறலாம் என்ற தத்துவத்தையும் நீங்கள் காட்டி சென்றுள்ளீர்கள். உலகில் பெரியோர்கள் எவரையும் அடிபணிந்து இறைவனையும் பெரியோர்களையும் அடிபணிந்து வணங்கினால் ஏற்றம் பெறலாம் என்ற தத்துவத்தை நீங்கள் உணர்த்திய ஒரு காட்சிதான் இந்த காணொளி. பொதுவாகவே பெரியோர்களை மதித்து இறைவனை மதித்து அவன் பாதத்தை தொட்டு வணங்கினால் பேரும் புகழும் பெறலாம் என்ற தத்துவத்தை காட்டிவிட்டு சென்றுள்ளீர்கள். இறைவனின் பாதத்தை தொட்டு அவனின் ஆசி பெற்றால் 7 கடல்களையும் தாண்டலாம், எத்தனையோ இன்ப துன்பங்களையும் கடந்து வாழ்வில் ஒளி பெறலாம், சக்தி பெறலாம், எதிரிகளை வெல்லலாம் என்ற தத்துவத்தை உங்கள் மூலம் நாங்கள் கண்டுள்ளோம். எப்படிப்பட்ட துன்பக்கடலாயிருந்தாலும் நீந்துகிறோம் என்ற நம்பிக்கை உள்ளது.
பெரியோர்கள் காட்டும் வேலையை, பெரியோர்கள் விடும் செயலை கட்டாயம் செய்து வெற்றி காணலாம். அவர்கள் உத்தரவுக்கு அடிபணியலாம். அப்படி ராமர் காட்டிய வழியை அதோ காட்டுகிறார் பாருங்கள். அவர் வழியை கடைபிடித்து இன்னைக்கு உலகமே உம்மை மெச்சுகின்ற ஒரு ராமனின் தோழனாக வாழ்ந்து உன் எத்தனையோ நவக்கிரக பிரச்சனைகளையெல்லாம் தீர்க்கும் ஒரு சக்தியாக நீங்கள் விளங்குகிறாய். ஐயா, உண்மையாய் உழைத்தால், உண்மையாய் அன்பு காட்டினால் நன்மை விளைவதோடு அந்த நல்லவர்கள் மனதிலே இடம் பிடிக்கலாம் என்பதை உணர்த்திய மைந்தா சுந்தரா வீர ஆஞ்சநேயா, உம்மை மறக்காமல் நாங்கள் இருப்பதற்கு எங்களுக்கு அருள் செய்ய வேணும் ஐயா. நீ சாதாரண ஆள் இல்லை. சின்ன வயதிலே குழந்தையாய் இருக்கும் பொழுது அந்த சூரியனையே பிடித்து பந்தாடிய பராக்கிரமசாலி அல்லவா நீ. அப்படிப்பட்ட உம்மை நாம் சேவிப்பதிலே, உம்மை சரணடைவதிலே எங்களுக்கு எந்தவித தயக்கமும் இல்லை, மயக்கமும் இல்லை. உன் குழந்தை மனம், ஆனால் உன் செயல் கோடான கோடி வீரர்களை விட முக்கியமானது என்பதை சூரியனை பிடித்தே எல்லோருக்கும் காட்டிவிட்டாய். அவன் துன்பங்களை பந்தாடுவாய். சூரியனை எப்படி பந்து போல ஆடினையோ அதை போல எங்களுடைய துன்பங்களையும் பந்தாடி விடுவாய் என்று நினைக்கின்றேன். மேலும் வீர பராக்கிரமசாலியாக இந்த உலகில் வர உன் பக்தி முக்கியம் என்பதையும் நாங்கள் உணர்ந்துள்ளோம். எப்படி இருந்தாலும் வாழ்விலே முன்னேற ஒரே வழி ராம் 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 என்பதை உணர்த்தி அந்த கல்லான கடினமான கல்லையும் லேசாக்கி ராம் என்ற எழுத்தை சொல்லி லேசாக்கி பாலம் அமைத்தாய். அந்த பாலத்தின் வழியாக நீ முன் செல்ல ராமர் பின் செல்ல வழிகாட்டினாய். எங்களுக்கும் துன்பமெனும் கடலிலே பாறாங்கல்லாக இருக்கின்ற மனக்கவலையை லேசாக்கி இப்படிப்பட்ட ஒரு நல்ல வழியை காட்டுவாய் ஆஞ்சநேயா, வீர ஆஞ்சநேயா, பஞ்சமுக ஆஞ்சநேயா. உங்களை உங்கள் பாதம் தொட்டு கேட்கின்றோம், எங்களுக்கு வழிகாட்டுங்கள். மேலும் மனம் தளர்ந்த ராமரையே சீதா பிராட்டியின் அணிகலன்களை காட்டி மனதை குளிர வைத்து அவர் எடுத்த முடிவையே மாற்றி வெற்றி காண வைத்த உன் பங்கை இன்றைக்கு புராணங்கள் சரித்திரங்கள் சொல்லுகின்றது. அப்படிப்பட்ட ஒரு மாவீரன் நீ. எங்களுக்கும் இப்படிப்பட்ட ஒரு நல்ல வழியை காட்டுங்கள். துன்பங்களிலிருந்து எங்களை விடுதலை பண்ணுங்கள், மகிழ்ச்சியை கொடுங்கள். எப்படியோ கல்லாய் இருந்ததை அதிக கல்லாய் இருந்ததை லேசாக்கி அந்த இதையும் இணைத்து பாலம் அமைத்தாய். எங்கள் கல் மனதையும் உருகை செய்து விட்டாய். கல்லாய் இருக்கின்ற நல்லோர்களை லேசாக்கி, கவலையால் கடினமான கல்லாய் இருக்கும் எங்களை லேசாக்கி பாலம் அமைத்து நல்வாழ்க்கை கொடு ஐயா.